வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று. இசாரா செவ்வந்தியின் தாயும் தம்பியும் கைது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படலாம், சிக்கலில் அரசாங்கம். பாதாள உலக கும்பல்கள் மோதினால் எம்பிக்களேன் பயப்படுகிறார்கள், தேசிய மக்கள் சக்தி கிண்டல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை முடிவு செய்யும் சிறப்பு கூட்டத்தின் திகதி அறிவிப்பு. எஞ்சிய கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்திற்குள் வழங்க நடவடிக்கை, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். கணேமுள்ள சஞ்சீவ படுகொலை நீதித்துறை அதிகாரிகளிடம் ஆரம்பிக்கப்படவுள்ள விசாரணை. மார்ச் 2 வரை தீ கட்டுப்பாட்டு வாரம் அறிவிப்பு. வீடுகளை கொளுத்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் இல்லை, நாமல் கருத்து. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் ஆரம்பம். தையிட்டியில் பௌத்த விகாரை உடனடியாக அகற்ற வேண்டும் என லண்டனில் கவனஈர்ப்பு போராட்டம்.
பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு இன்று மாலை நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளது.
கடந்த 17ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட பாதீட்டின் மீதான இரண்டாம் வாசிப்பு தொடர்பான விவாதம் கடந்த 18ஆம் தேதி ஆரம்பமானது. அதன்படி இந்த விவாதத்தின் இறுதி நாளான இன்றும் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாதீடு தொடர்பான குழுநிலை விவாதம் நாளை மறுநாள் ஆரம்பமாக உள்ளது.
கணேமுள்ள சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இரு சந்தேக நபர்கள் கொழும்பு குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த கொலை சம்பவம் தொடர்பான தகவல்களை மறைத்ததற்காகவும் அதற்கு உதவி செய்த குற்றச்சாட்டின் பேரிலேயே இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் நீர்கொழும்பு கட்டுவெல்லேகம பகுதியைச் சேர்ந்த 23 வயதான பிங்புர தேவகே சமிது திவங்க மற்றும் அதே முகவரியைச் சேர்ந்த 48 வயதான சேசத்புர தேவகே சமந்தி ஆவர். கைது செய்யப்பட்டவர்கள் இந்த குற்றத்திற்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணின் தாயார் மற்றும் தம்பி என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக தெரிவித்து இதுவரை 10 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் கொழும்பு குற்றப்பிரிவு மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
எதிர்வரும் காலத்தில் மீண்டும் மின்சார கட்டணத்தை மறுசீரமைக்க நேர்ந்துள்ளதாக சக்தி வலு அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார்.
மாத்தளையில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். இது பற்றி அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் நிலவும் உஷ்ணமான காலநிலை காரணமாக மின் உற்பத்திக்கு அதிக பிரயத்தனம் எடுக்க வேண்டியுள்ளது. இதனால் எதிர்வரும் காலத்தில் மின்சார கட்டணத்தை சீரமைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதனால் கட்டணத்தை அதிகரிக்க வேண்டி ஏற்படலாம். ஆனால் அதற்கு நமக்கு விருப்பமில்லை. மின்சார சபையின் செலவீனங்களை கையாண்டு தொடர்ந்தும் முன்கொண்டு செல்வதாக இருந்தால் கட்டாயமாக கட்டண சீரமைப்பு ஒன்றுக்கு செல்ல வேண்டி ஏற்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே மோதல்கள் ஏற்படும் போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் பயப்பட வேண்டும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மன் நிபுண ஆராய்ச்சி கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயப்படுகிறார்களானால் அது பாதாள உலகத்திற்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையே தொடர்புகள் இருப்பதை நிரூபிக்கிறது என தெரிவித்தார். பாதாள உலக கும்பல்களுக்கு இடையே மோதல் இருந்தால் எம்பிக்களுக்கு ஏன் பாதுகாப்பு தேட வேண்டும்? கீழ்த்தரமான கும்பல்கள் மோதும் போது எம்பிக்கள் ஏன் பயப்படுகிறார்கள்? ஆளும் கட்சி எம்பியாக இருப்பதனால் நான் பிலியந்தலை சந்தையில் தனியாக நடந்து செல்கிறேன். அப்படியானால் பாதுகாப்பின் அவசியத்தையும் நான் உணர வேண்டும். நான் பாதாள உலகத்துடன் தொடர்புகளை பேணுவதில்லை. எம்பிக்கள் பயந்தால் அரசியல்வாதிகளுக்கும் பாதாள உலகத்திற்கும் தொடர்புகள் இருப்பதனை இது நிரூபிக்கிறது எனவும் அவர் கூறினார். 1980ஆம் ஆண்டு ஜூலை மாதம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவர்களை அடக்குவதற்கு அப்போதைய ஜனாதிபதி JR Jayewardene ஆட்சியில் பயன்படுத்தப்பட்ட சைக்கிள் சங்கிலி கும்பல்கள் இப்போது தற்போதைய பாதாள உலகமாக பரிணமித்துள்ளதாக MP கூறினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் 27ஆம் தேதி கூட உள்ளது.
இதன்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதிகள் மற்றும் நேரங்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். இதேவேளை வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதன் பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நிச்சயமாக நடைபெறும் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி சபைகள் பிரதியமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு தேவையான நிதியை அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று முன்தினம் கண்டியில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு எந்த சட்ட தடையும் இல்லை என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
தரம் 1 மற்றும் தரம் 6க்கான பாடத்திட்டங்களின் உள்ளடக்கங்களில் மாற்றம் செய்வதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்துரைக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 2026ஆம் ஆண்டு முதல் இந்த திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். ஏனைய தரங்களில் பயிலும் மாணவர்களுக்கான கல்வி சுமைகளை குறைப்பதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. பரீட்சை முறைமைகளில் எந்தவித மாற்றமும் ஏற்படாது. பாடத்திட்டத்தின் உள்ளடக்கங்களில் மாத்திரம் மாற்றங்களை மேற்கொள்வதற்கு எதிர்பார்த்துள்ளோம். தற்போதைய பாடத்திட்ட உள்ளடக்கங்களானது 21ஆம் நூற்றாண்டிற்கு பொருத்தமானதாக அமைந்திருந்தாலும் சில விடயங்கள் தொடர்பில் ஆசிரியர்களுக்கான பயிற்சி போதுமானதாக இல்லை. இதன் காரணமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில் பாரிய இடைவெளி ஏற்பட்டுள்ளது. இதனை நிவர்த்திக்கும் வகையில் எதிர்காலத்தில் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகளை வழங்கும் வகையில் வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
எஞ்சியுள்ள அனைத்து கடவுச்சீட்டுகளையும் ஒரு மாதத்திற்குள் வழங்கி அந்த செயல்முறையை இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார்.
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடருக்கான பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய அமைச்சுசார் ஆலோசனைக் குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சர் என்ற தலைமையில் பாராளுமன்றத்தில் கூடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடவுச்சீட்டுகளை பெறுவதில் பொதுமக்களின் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுக்கும் முதன்மை நோக்கத்துடன் 24 மணி நேரமும் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. உரையாற்று இயந்திரங்களை பெற்ற பிறகு யாழ்ப்பாணத்திலும் கடவுச்சீட்டு வழங்கும் அலுவலகம் ஒன்றை நிறுவ திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிராந்திய அலுவலகங்களில் கடவுச்சீட்டு வழங்குவது இரட்டிப்பாக்கப்படும் என்றார்.
நீதிமன்றத்திற்குள் நடந்த கணேமுள்ள சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதித்துறையை சேர்ந்த பல அதிகாரிகள் விசாரிக்கப்படுவார்கள் என்று அரசாங்கத்தின் பிரதம கொறடா நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
நேற்று நாடாளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் மேற்படி விடயங்களை தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதுகாப்பு படைகள் மற்றும் காவல்துறையுடன் தொடர்புடைய சிலரை ஏற்கனவே கைது செய்துள்ளனர். அத்தோடு அரசாங்கம் இந்த சம்பவத்தை இலகுவாக எடுத்துக் கொள்ளவில்லை எனவும் தெரிவித்தார்.
நாடு முழுவதும் பயணம் செய்யும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹெலிகாப்டர்களை பயன்படுத்த வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்தார்.
அவர் வடக்கு நோக்கி சாலை வழியாக பயணம் செய்ய குறைந்தது 7 மணி நேரம் செலவிடுகிறார். வடக்குக்கு சாலை வழியாக பயணம் செய்வதன் மூலம் முக்கியமான முடிவுகளை எடுக்க செலவிடக்கூடிய மதிப்புமிக்க நேரத்தை வீணாக்குகிறார். ஹெலிகாப்டரில் பயணம் செய்தால் ஜனாதிபதிக்கு முக்கியமான முடிவுகளை எடுக்க அதிக நேரம் கிடைக்கும் என தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் சலுகைகளை குறைக்கும் அரசாங்கத்தின் முடிவுகளினால் இலங்கை பெற வேண்டிய பலன்களை பெற தவறிவிட்டது என அவர் கூறினார்.
வறண்ட வானிலை காரணமாக நேற்று முதல் மார்ச் 2 வரை தீ கட்டுப்பாட்டு வாரம் என்று அறிவிக்கப்படும் என்று பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
தீ விபத்துகள் ஏற்பட்டவுடன் அவற்றை அணைப்பது கடினம் எனவும் அந்த தீ விபத்துகளினால் ஏற்படும் சுற்றுச்சூழல் சேதத்தை மீட்டெடுக்க முடியாது எனவும் அந்த காட்டுத்தீ பல்வேறு மனித நடவடிக்கைகளின் விளைவாகவே ஏற்படுகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலைமை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த தீ கட்டுப்பாட்டு வாரம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக புதிய பாதுகாப்பு திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
நெல்லியடி போலீசார் தன்னை கைது செய்து சித்திரவதைக்கு உட்படுத்தி தனது கையையும் முறித்துள்ளதாக நெல்லியடி பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த இளைஞன் மேலும் தெரிவிக்கையில்,
நந்தகுமார் லங்கேஸ்வரன். நான் மந்தியூருக்கு போய் அம்மாட்ட வீட்டை போன இடத்துல ஒரு பின்னி நம்பர் அம்மா கிட்ட போயிட்டு கோயிலடியில் நின்றான். நின்ற இடத்த ரோட்டுக்கு போக போலீஸ்காரர் வந்தவங்க வந்து பிடிச்சி அடித்து கையெல்லாம் முறிச்சிட்டு போய் தூக்கி ஏற்றி கொண்டு போனவங்க. என்ன கேஸுன்னு கேட்டால் கேபிள் பட்டின கேஸு இருக்குது உனக்கு, மேலிடத்துலேருந்து ஆர்டர் வந்ததா அதெல்லாம் தூக்கிட்டு போனாங்கண்டு. அப்போ நான் சொன்னேன், என் கையை எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வாங்க. ஒரு 12 மணி வரை கொண்டு போனேன் நைட்டுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு. மந்தியை கொண்டு போயிட்டு அடுத்த நாள் ஒரு 4 மணி போல் இங்கே ஜப்னாக்கு ஏற்றினேன், பிஓபி போகணுமெண்டு. அப்புறம் ஜப்னாவில் கொண்டு போயிட்டு போலீஸ்காரர் அடுத்த நாள் ஜெயில் கார்டு ஒப்படைச்சிட்டு அப்புறம் ஜெயில் கார்டு வந்து பேக் பாம்பு எடுத்துன்னுட்டு அவங்க கோர்ட்ஸுக்குள்ளே நீதிவான் பார்த்துட்டு அவருக்கு இப்போ பிடிக்காதுன்னு என்ன இது அவரை ரிலீஸ் பண்ண சொன்னது. அப்போ தம்பி போயிட்டு சைன் வச்சுட்டு இதாண்டி விட பிறகு பின்னம் போல அவ வந்து இதை வாங்கிட்டு அவுட்டு விட்டு என்னை அவுட்டு விட போயிட்டினோம். அடித்து இங்கே பிடிச்ச இடத்த அடிச்சு அடிச்சோடனே கை முடிஞ்சு நான் அப்படி மயங்கிட்டேன். அப்போ விலங்கை போட்டு ஆட்டோ வக்கி இருக்குது தானே, அதுக்கு குப்பரை போட்டு காலை உடைய கொண்டு போனேன்.
இவர் வந்து ஏற்கனவே கையேலாதவர். என்ன கட்டக்கு முன்னமே அவருக்கு கையேலாது. இந்த கையேலாதவரை வயர் வெட்டினான்னு சொல்லி புகார் கொடுத்துருக்கணும். அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கா? வீட்டை என்ன சாட்சி இருக்குது? சாட்சியை வச்சு தான் இவன் பிடிக்கணும். சாட்சி இல்லாமல் பிடிச்சி அடிக்க இயலாதானே. ரெண்டு பிள்ளைகள் இவர் தான் எங்களை பார்க்குறது. இப்போ இவருக்கு கையடிச்சு முடிஞ்சதால் இந்த பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு கஷ்டமாக இருக்குது.
இதேவேளை நெல்லியடி மந்துவில் பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவரை தாக்கி கையை முறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் நெல்லியடி போலீசாரை எதிர்வரும் 4ஆம் தேதி இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்துக்கு விளக்கம் அளிக்க வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, நெல்லியடி பகுதியில் ஸ்ரீலங்கா டெலிகாமுக்கு சொந்தமான கேபிள் வயர்கள் அறுக்கப்பட்டமை தொடர்பில் மந்துவில் பகுதியில் வசிக்கும் இளைஞர் நெல்லியடி போலீசாரால் கடந்த 18ஆம் தேதி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இளைஞரை போலீஸ் காவலில் தாக்கி தனது கையை முறித்தார்கள் என பாதிக்கப்பட்ட இளைஞன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்ததோடு மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாட்டையும் பதிவு செய்தார். இந்த நிலையில் குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கம் அளிக்க வருமாறு நெல்லியடி போலீசாருக்கும் குறித்த பிரதேசத்துக்கு பொறுப்பான போலீஸ் அத்தியட்சகருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் அழைப்பு கட்டளை அனுப்பியுள்ளது.
இலங்கை நாடாளுமன்ற வரலாற்றில் ஒரு தனித்துவமான தருணத்தை குறிக்கும் வகையில் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்தடி பெரேரா சபை ஒத்திவைப்பு நேரத்தில் பிரெய்லியில் எழுதப்பட்ட குறிப்பை பயன்படுத்தி பிரேரணையை சமர்ப்பித்துள்ளார்.
நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் வரலாற்றில் முதல் முறையாக பார்வையற்றவர்கள் பயன்படுத்தப்படும் பிரெய்லி முறையின் மூலம் பிரேரணையை முன்வைத்துள்ளார். தனது உரையின் போது அவர் பார்வையற்ற ஒருவர் என்ற முறையில் பிரெய்லியில் எழுதப்பட்ட சபையை ஒத்திவைக்கும் தீர்மானத்தை வாசிக்க முடிந்ததில் பெருமைப்படுவதாக கூறினார். அத்துடன் இயலாமை இல்லாத சமூக வாழ்க்கைக்காக லட்சக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த உரிமைகள் அடிப்படையிலான நலன்புரி அதிகாரமளிப்பு திட்டம் முன்வைக்கப்பட வேண்டும். இந்த திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் மாநாட்டிற்கு இணங்க உள்நாட்டு சட்டத்திற்கான புதிய மசோதாவை உருவாக்குவதும் மாற்றுத்திறனாளிகளின் பொருளாதார ஆற்றலை சமூக சீர்திருத்தத்தில் உள்வாங்குவதற்கான ஒரு திட்டமும் அடங்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
வீடுகளை கொளுத்தி அரகலயம் மூலம் ஆட்சியை பிடிக்கும் எண்ணம் தம்மிடம் இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், எம்மிடம் ஆயுதப்படையில்லை. வீடுகளை கொளுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொன்று அறக்கலை மூலம் ஆட்சியை பிடிக்க மாட்டோம். ஜனநாயக வழியில் எமது பயணம் தொடரும். ஆளுங்கட்சியில் உள்ள 159 நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் பலனில்லை என ஜனாதிபதி கருதினால் 2.5 வருடங்களுக்கு பிறகு நாடாளுமன்றத்தை கலைத்து தேர்தலுக்கு செல்ல முடியும். எம்மிடம் வேலை திட்டம் உள்ளது, தூரநோக்கு சிந்தனை உள்ளது, கடந்த காலங்களில் செயற்பட்ட அனுபவம் உள்ளது. எனவே ஜனநாயக வழியில் எந்த நேரத்திலும் ஆட்சியை பொறுப்பேற்க தயார். எந்த கட்சியாக இருந்தாலும் இளைஞர்களை பொறுப்புடன் வழிநடத்த வேண்டும். புதிய இலங்கையை கட்டியெழுப்பும் வகையில் நாம் இளைஞர்களை வழி நடத்துவோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் நேற்று ஆரம்பமான நிலையில் உயர்ஸ்தானிகரின் தொடக்க உரையில் இலங்கை குறித்து விசேடமாக எதுவும் பிரஸ்தாபிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் நேற்று ஜெனீவாவில் ஆரம்பமானது. இந்த கூட்டத்தொடர் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கும் நிலையில் நேற்றைய தொடக்க அமர்வில் உரையாற்றிய ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேக் இலங்கை தொடர்பில் குறிப்பாக எதனையும் பிரஸ்தாபிக்கவில்லை. இந்த கூட்டத்தொடரில் இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் பங்கேற்றிருக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று ஜெனீவா நேரப்படி பிற்பகல் 3:40 மணிக்கு உரையாற்றவுள்ளார். இதன்படி பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதற்கும் அரசாங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கைகள் குறித்து அவர் தெளிவுபடுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை இலங்கை தற்போது நடைமுறையில் இருக்கும் தீர்மானத்தை எவ்வாறு அமுல்படுத்துகின்றது என்பது குறித்து எதிர்வரும் 3ஆம் தேதி ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டேர்க் வாய்மொழி மூல அறிக்கையை வெளியிட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை இராணுவத்தினரால் சட்டவிரோதமாக தமிழரின் பூர்வீக நிலத்தில் அமைக்கப்பட்டுள்ள புத்த விகாரையை நீக்க கோரி பிரித்தானியாவிற்கான இலங்கை தூதரகம் முன்பாக மாபெரும் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது.
இதனை தமிழீழ சுயர் நிர்ணய அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. இதன்போது தாயக நிலப்பரப்பான யாழ்ப்பாணம் தையிட்டியில் தனியாருக்கு சொந்தமான காணியில் சட்டவிரோதமாக இராணுவத்தினரால் அமைக்கப்பட்டுள்ள பௌத்த விகாரைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் தாயகத்தில் மக்களால் முன்னெடுக்கப்படும் தொடர்ச்சியான போராட்டங்களுக்கு தார்மீக ஆதரவை உலக நாடுகளுக்கு தெரிவிக்கும் வகையில் இந்த மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. சர்வதேச நாடுகள் ஈழத்தமிழர்களுக்கான நீதிக்கான போராட்டத்தை திறந்த மனதுடன் பார்க்க வேண்டும் என போராட்டத்தில் கலந்து கொண்ட ஈழத்தமிழர்களும் உலக தமிழர்களும் வலியுறுத்தினர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பிரதான செய்திகளோடு. நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.